உங்களுக்கு கால் வீக்கம், கால் தோல் நிறம் மாறுதல், கால் வலி, கால் அரிப்பு, நீண்ட நாள் ஆறாத புண், இரத்த கசிவு, முடிச்சு முடிச்சாக இரத்த குழாய்கள் இருப்பது தென்படுதல், இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தால் இது ஒரு varicose vein அறிகுறியாகவும் இருக்கலாம். Varicose வெயின்ன்றது வந்து ஒரு கெட்ட ரத்த குழாய் நோய், அதாவது சிரைகளில் வர நோய். கெட்ட ரத்த குழாய் இருதயத்துக்கு மற்ற உறுப்புலேருந்து எல்லாம் இருதயத்துக்கு போயிட்டு அங்கே சுத்தம் பண்ணி நல்ல ரத்த குழாய் மூலம் வரும். இந்த கெட்ட ரத்த குழாய் சிரைகளில் வந்து உள்ளே வந்து வேல்வ்ஸ் இருக்கும். அந்த வேல்வ் சரியானபடி வேலை செய்யலைன்னா கெட்ட ரத்தம் கீழேருந்து மேலே போகாமல் காலிலே தேங்குறதுனால அதில் கால் வீக்கம், அதுலேருந்து நச்சுத்தன்மை போய் கால் தோலில் படிஞ்சு கருப்பாக மாறுறது, புண்ணு வர்றது, அரிப்பு வர்றது, எல்லா பிரச்சனைகள் வரலாம். ஸோ இது வந்து பெரும்பாலும் வந்து நீண்ட நேரம் நின்றுட்டு வேலை செய்கிறவங்களுக்கு, இல்லை உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இங்கே ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் கெட்ட ரத்தம் மேலே போகாது, இல்லை கர்ப்பிணி பெண்மணிகளுக்கும் வரலாம். ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்தால் ஒரு வாஸ்குலர் சர்ஜன் அணுகி நீங்கள் பரிசோதனை செய்து கொண்டு அதுக்கேற்ற சிகிச்சையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.